ஹாய்ங்க, சண்டே அதுவுமா நாங்கள் பூலாம்பட்டிக்கு போகலாம், காவிரி ஆற்றுல தண்ணி திறந்து விட்டுருக்காங்கல்ல, அதை பார்க்குறதுக்கு போகலான்னு அப்படியே கிளம்பி போனோம். போகிற வழியில் ஒரு பேக்கரியில் போயிட்டு அப்படியே டீயும் வெஜ் பஃப்ஸும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த பேக்கரியில் உட்காந்து டீயும் வெஜ் பஃப்பும் தாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா இருந்ததுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது டீ. இந்த பேக்கரியில் வந்து எல்லா ஸ்நாக்ஸு, பிஸ்கட்டு எல்லாமே இருந்ததுங்க. அது மட்டும் இல்லை, கேக்ஸு, ஐஸ் கேக்ஸு, அதுக்கப்புறம் நார்மலான பட்டர் க்ரீம் கேக்ஸு, ப்ரௌனீஸ், அதுக்கப்புறம் நிறைய குக்கீஸ், நிறைய க்ரீம் பன்ஸ், இந்த மாதிரி நிறைய நிறைய வச்சுருந்தாங்கங்க. கேண்டீஸ் கூட இருந்தது, எல்லா விதமான ஸ்நாக்ஸுமே இருந்தது. அப்படியே இந்த பேக்கரியில் நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் எல்லாமே வந்து நல்ல இயற்கை காட்சியாக இருந்ததுங்க. நல்லா வாழைத்தோட்டம், கரும்பு தோட்டம், அதுக்கப்புறம் தென்னந்தோப்பு, இந்த மாதிரி நிறையா இருந்தது. நாங்கள் அப்படியே ஒரு இடத்துல நிறுத்தி அந்த மலை தெரியுது இல்லையா, அதை அப்படியே நல்லா பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக வண்டியை எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி போனோங்க. அங்கே கிட்ட போக போக நல்ல குளுமையாக இருந்தது. நெல் தோட்டம்லாம் வந்து இருந்தது, நெல் வயல் அதெல்லாம் இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் அப்படியே பூலாம்பட்டியை வந்து நெருங்க நெருங்க அது ரொம்ப கூலிங்காக இருந்தது அந்த பிளேஸ். எங்கள் ஊருக்கும் அந்த பூலாம்பட்டிக்கும் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆனால் வந்து அங்கே போக போக நல்லா கூலிங்காக இருந்தது. இப்போ நம்ம பூலாம்பட்டி ஊருக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம அந்த பேரேஜ், அந்த தடுப்பணைக்கு போய் நல்லா பார்க்கலாம், நல்லா தண்ணி எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு தாங்க போயிட்டுருக்கோம். அப்படியே நம்ம வந்துட்டோம் இங்கே பேரேஜ் கிட்ட. பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்குது. நாங்கள் அப்படியே இங்கே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். இங்கே வந்து ஃபிஷ்ஷெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி விற்கிறாங்கங்க. நாங்கள் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போனோங்க மெதுவாக நடந்து. அங்கே வந்துட்டு மீன் பிடிச்சி விற்றுட்டு இருந்தாங்க இல்லையா, அப்படியே போயிட்டு அவங்க என்ன மீன்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே போனோம். இங்கே வந்து பார்க்குறதுக்கே வியூ செம்மையாக இருந்தது. அதுதான் பாலமலை தூரத்தில் தெரிகிறது. நாங்கள் அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். பேரேஜ் இந்த பக்கம் இல்லாமல் அந்த பக்கம் போனால் நல்லா தெரியுங்க பேரேஜு. தண்ணி வந்து செம்மையாக போயிட்டு இருந்தது பயங்கரமாக.
ரொம்ப பயங்கரமாக போயிட்டு இருந்தது தண்ணி. அப்படியே இந்த மலையோட அழகு செம்மையாக இருக்குது. அப்படியே மலை, அதுக்கு பக்கத்துலேயே ஆறு, இந்த வியூ பார்க்கறதுக்கே நல்லா இருந்தது. அப்படியே தண்ணி வந்து செம்ம தண்ணிங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், சீறி பாஞ்சு போயிட்டு இருந்தது ஆற்றுல, அவ்வளோ தண்ணி. எனக்கெல்லாம் பார்க்குறதுக்கே பயமாக இருந்தது. நல்லா தண்ணி வந்து நிறைய போயிட்டு இருந்தது. அதில் மீனெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. மீனெல்லாம் பிடிச்சி தூண்டில் போட்டு தான் பிடிச்சாங்க. தூண்டில் போட்டு பிடிச்சி பேக்கில் வச்சுருந்தாங்க. அதையும் நாங்கள் வந்து பார்த்துட்ருந்தோம் எப்படி பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா போயிட்டு எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வரிசையாக வந்து மீன் பிடிச்சிட்ருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போய் கொஞ்ச நேரம் ஆற்றை அப்படியே ரிலாக்ஸாக பார்த்துட்டு அப்படியே பேரேஜ்லேயே ஒரு ரவுண்டு ஃபுல்லாக அடிச்சுட்டு அந்த பக்கம் வந்துட்டு எப்படி இருக்குது ஆறு, இந்த பக்கம் எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்த்துட்ருந்தோம். நிறைய பேர் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க எங்களை மாதிரியே. ஆற்றுல தண்ணி வருது, அதுவும் இல்லாமல் லீவ் டேஸ் இல்லையா, அதனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. சண்டே தான் போயிருந்தோம், நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆறு வந்து செம்மையாக தண்ணி ஓடிட்டுருக்குங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது இந்த வியூ. நாங்கள் அப்படியே அங்கே ரொம்ப நேரம் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். எங்களுக்கு டைம் போனதே தெரியல. Because அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரி ஓகே மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த சைடு பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இந்த சைடில் இருந்து அந்த மவுண்டைன் வியூ இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்குது. இது நாங்கள் அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி ஓகே வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோம். அப்படியே வர வழியில் வந்து எங்கள் வண்டியில் வேறு பெட்ரோல் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால் அப்படியே இந்த கரும்பு தோட்டத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பெட்ரோல் பங்க்கில் வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க வீட்டுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.